புத்திசாலி ஆமை. ஒரு காட்டில் விலங்குகள் தண்ணீர் தேடி பயணித்தன. அப்போது அங்கு ஒரு குளம் கண்டுபிடித்தார்கள். அதற்கு சிங்கம் தலைவனாக இருந்தது அந்த குளத்திற்கு. அப்போது சிங்கம் சொல்லியது, என்னை சிரிக்க வைத்தால் மட்டுமே இங்கு நீங்கள் தண்ணீர் அருந்தலாம் என்றது. அப்போது முயல், குரங்கு, மான் யாரும் சிங்கத்தை சிரிக்க வைக்க முடியவில்லை. பின்னர் ஆமை டூடு வந்தது. அது கேட்டது, ஏன் ஆமை ஓட்டில் எடுத்தது ஏன் என்று சிங்கம். ஏனெனில் அது ஷெல்லிலிருந்து வெளியே வர விரும்பியது. சிங்கம் சிரித்தது. எல்லோரும் தண்ணீர் குடிக்கலாம் என்றது. அந்த நாளிலிருந்து டூடு புத்திசாலி ஹீரோவாக மாறியது. அனைவரும் தண்ணீர் பருகினர். ஒற்றுமையாக அனைவரும் காட்டில் வாழ்ந்தார்கள். சிங்கம் அனைவரையும் தண்ணீர் குடிக்க அனுமதித்தது.